Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ வாழைப்பூவில் வந்து நான் வந்து இன்றைக்கி கூட்டு வைக்க போகிறேன். இது வந்து குக்கரில் வைக்கலாம், எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த இந்த இடத்த வந்து நம்ம எடுத்துக்கலாம், தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பூவை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பூவில் ஒரு இந்த பாருங்கள், இதை மட்டும் நம்ம தூர எடுத்துக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் இந்த இந்த காம்பை மட்டும் நம்ம தூர எடுத்துட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு அரை டம்ளர் பருப்பு, பாசி பருப்பு எடுத்துகிட்டு அது கூட ஒரு ட ஒரு தக்காளி இதையும் கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுக்கணும். பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்னா, இப்போ வந்து இதை ஒரு கடாய் எடுத்துட்டு இதில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து இந்த வத்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து வத்தல் தான், வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது வந்து வெங்காயம். இந்த டைமில் நம்ம வாழைப்பூ கொத்தி கிண்டலாம். இங்கே வந்து பருப்பை வந்துட்டு பாருங்கள், இது கூட நல்லா இது நல்லா மசிச்சு எடுத்துட்டு இப்போ வந்து இந்த நம்ம பொரிச்சதை இது உள்ளே போட்டுட்டு நம்ம என்ன போகிறோம், குக்கரில் ரெண்டு விசில் அடிக்கிறோம். பாருங்க, இது கூட தேவையான அளவு உப்பு. இதை அப்படியே வச்சு ஒரு விசில். பாருங்கள், வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிட்டு நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதில் மல்லி இலையை தூவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.